பை வந்து ஏற்கனவே ராட்சச ராவணன் ஒரு முழுநீள படத்துல ஹீரோவா நடிக்க வெளியிட்டார். நான் இந்த கதையை சொல்ல போய்க்க ஒரு டவுட்ல தான் போய் கேட்டேன், இப்படி ஒரு இது இருக்கு, இதுல இந்த கேரக்டர்ல நீங்க நடிப்பீங்களா, உங்களுக்கு ஓகே ஆண்டு கேட்க, அவர் படம் ரிலீஸ் ஆகிற டைம் நினைக்கிறேன். அந்த டைம் உடனே ஓகே ப்ரோ பண்ணலாம், எப்போ டேட் என்ன மாதிரி பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லி வந்து நடிச்சு தந்திருக்கார். குறிப்பிட்ட அளவு நேரம் வந்தாலுமே அந்த படத்துல அவர் இல்லாம இந்த படம் இல்லை என்ற அளவுக்கு ஒரு கேரக்டர் உண்டு.
வாய்ப்புக்கு நன்றி. சசியண்ணா எனக்கு முதல்ல ஆரம்ப கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷத்துக்கு முதலே அவர் ஒரு ஷார்ட் ஃபிலிம் செய்யக்க தெரியும். அப்போ போய் ஒர்க் பண்ணிக்க அவற்றை வேலை முறை பிடிச்சி கொண்டுச்சு. அப்போ என்ன சொன்னாங்க, எப்போ நீங்கள் என்ன படம் கொடுத்தாலும் நீங்கள் கூப்பிடுங்க, நான் அந்த டைம் நான் கண்டிப்பாக வருவேன். அப்படி வைக்க வைக்க வந்தது. இந்த படத்தின் அனுபவம் கொஞ்சம் புதுசாக இருந்தது. படத்தின் கதை நாங்கள் இங்கே இருக்கிற கதை, நாங்கள் வளமையாக இங்கே பார்த்து கொண்டிருக்கிற கதைகள் எல்லாமே நாங்கள் ஓரளவுக்கு இப்படி இப்படி இந்தந்த விஷயங்களை டார்கெட் பண்ணி தான் போய் கொண்டிருக்கோம். ஆனால் இந்த படத்தின் கதை நாங்கள் இலகுவாக கடந்து போய் கொண்டிருக்கிற காணாத ஒரு விஷயம், நாங்கள் அது சாதாரண வளமையாக நடக்கிற ஒரு விஷயம், அதுக்குள்ள இருக்கிற ஒரு பிரச்சனையை அது இலகுவா அந்த விஷயத்த சொல்ல வந்திருக்கேன். அது ஒரு இயல்பான ஒரு படமா இருந்துச்சு. அந்த எங்களோட சம்பந்தப்பட்டதுக்கு நாங்கள் இதுவரைக்கும் காணாத ஒரு புது புதுசான ஒரு விஷயமா இருந்துச்சு. அந்த கதையிட்ட விஷயம் அது. மற்றது இந்த டீம் ஏற்கனவே பழக்கப்பட்ட முகங்கள்லாம் எல்லாரும் எல்லாருமே பழக்கப்பட்ட முகங்கள்லாம் சேர்ந்து ஒர்க் பண்ண சந்தோஷம். கதை சசியண்ணாண்ட படம் பண்ணா நான் நீங்கள் புரியுமா, நீங்கள் எதிர்பார்க்க தேவையில்லை. கேமராக்குன்னு ஒரு யூனிட், டிரெக்ஷனுக்குன்னு ஒரு யூனிட், இங்கே எடிட்டிங்க்கு ஒரு யூனிட், ஒன்றுமே தேவையில்லை. பிரியங்கா சொன்ன மாதிரி. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு டிரெக்டருக்கு அந்த மூணு விஷயமும் தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா அப்பதான் அவர் யோசிச்ச விஷயத்த அவர் வெளியில கொண்டாடுறதுக்கு அது ஒரு இலகுவான ஒரு விஷயமா இருக்கும். வந்து அந்த விஷயத்த அவர் சிறப்பாக செய்திருக்கிறார். அவருக்குள்ள ஒரு ஆர்டிஸ்ட் இருக்குன்றது உங்களுக்கு தெரியுமா இல்லையா? எங்கள் எல்லாருக்கும் தெரியும். நாங்க ஒரு சொல் ஒரு விஷயம் சொல்லுவேன், நாங்க செய்து கொண்டு கேட்க அவர் கேமராவோட நின்று கொண்டு அந்த வசனத்தை சொல்லி சொல்லி செய் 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 சொல்றா சொல்றா டேய் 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 போய் போய் அப்படின்னு நிற்பேன். அவ்வளோ ஒரு டெடிகேட்டா வேலை செய்தவர். நன்றி ப்ரோ, எப்பவுமே கூப்பிடுங்க, அதை தான் இப்பவும் சொல்றேன். நன்றி, வாய்ப்புக்கு நன்றி.
இல்ல இப்ப பகி, நீங்க ஒரு நடன கலைஞர், நடன நெறியாளர் என்றது ஆரம்பத்துல எல்லோருக்குமே தெரியும். அதன் பின்னராக செம்முகம் அந்த கலைக்குழுவோடு புடமிடப்பட்ட ஒரு நாடக நடிகனாக கூட இருக்கின்றீர்கள். இப்பொழுது திரையிலே கால் பதித்திருக்கின்றீர்கள் ஒரு நடிகராக, அதுவும் எடுத்த இடத்திலேயே ஹீரோ தான். அந்த வெளிநாட்டு மாப்பிள்ளை அப்படி இப்படி எல்லாம் இல்லாம எடுத்த உடனே ஹீரோ தான். அப்படி எல்லாம் நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. என்ன உங்களுடைய எதிர்கால பயணம் இதுல எந்த ட்ராக்ல போக போகுது, அதை கொஞ்சம் சொல்லுங்களேன். என்ன மற்றவங்களுக்கு உதவும். இவரை நீ ஆட மாட்டேன்.
இவர் இப்ப நடிக்க மாட்டார், இவர் மெயின் ஹீரோ தான் என்ற மாதிரி அப்படி ஏதாவது வச்சிருந்தீங்கன்னா சொல்லிருங்க சார்.
இல்லை, நான் இதை பற்றி கதைக்க மாட்டேன் அப்படின்னு போட்டு
ஸோ எதை கொடுத்தாலும் எதை கேட்டாலும் எந்த ட்ராக்லயும் பயணிக்கிறதுக்கு நீங்க ரெடியா இருக்கிறீங்க.
நான்
ஆனா மனசுக்குள்ள இருக்கு தானே ஒரு ஆர்வம் உண்டு, இதை நான் விட்டு விலகுற மாதிரி ஏதாவது ஃபீல் ஆகுற மாதிரி அப்படி யோசிக்கிறீங்களா?
அப்படி ஒன்றும் இல்லைண்ணா இல்லைண்ணா.
சமாளிக்கிற மாதிரி தெரியுது. ஓகே, வாழ்த்துக்கள்.